अरे बीजी
நாடாளுமன்ற வளாகத்தில் தற்போது இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறார்கள். கடந்த ஒரு வாரமாக தினமும் நாடாளுமன்றம் கூடும்போது இதே போன்ற ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இன்று இரண்டாவது வாரமாகவும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. ஏற்கனவே அதானி விவகாரம், மணிப்பூர் விவகாரங்களை நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று தொடர்ந்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் நோட்டீஸ் கொடுத்திருந்தன. ஆனால் அதன் மீது எந்த விவாதமும் நடத்த அனுமதிக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்துதான் நாடாளுமன்றம் தொடங்கும் முன்னதாக நாடாளுமன்றம் எதிரே பிரதான வாயில் அருகே வந்து தினமும் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் இன்றும் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறார்கள். கைகளில் அதானி மற்றும் பிரதமர் மோடியினுடைய பதாகைகளை ஏந்தி அதானி விவகாரத்திலும் மணிப்பூர் விவகாரத்திலும் நியாயம் கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி முழக்கமிட்டு இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது. போராட்டத்தில் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, TR Balu, Kanimozhi MP உள்ளிட்ட பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள் வந்து தற்போது கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக முழக்கமிட்டு வருகிறார்கள். தொடர்ந்து தற்போது இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதாவது நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும், இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முன்வர வேண்டும் என்று முழக்கங்கள் எழுப்பி வருகிறார்கள்.
अरे बीजी आगे चले जाओ, ओ बीजी आगे चले जाओ। और।